ஆ ஆ சொல்லுங்க.
வணக்கம். தென் மாவட்டத்தில் தேவேந்திர சமூகத்தினுடைய ஒட்டுமொத்த பொருளாதார அரசியலின் அடையாளமாக தேவேந்திரனுடைய போற்றப்படுகின்ற தலைவர்களாக இன்றைய தினம் வலம் வந்து கொண்டிருக்கின்ற மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய தொழிலதிபர் ஐரவன்பட்டி முருகேசன் அவர்களையும், எங்களுடைய சமூகத்தினுடைய அடையாளமாக அரசியல் அங்கீகாரமாக இருக்கின்ற ஓட்டப்பிடாரம் சட்டமன்ற தொகுதியினுடைய உறுப்பினர் மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய சண்முகியா எம்எல்ஏ அவர்களையும் சில அரசியல் கைக்கூலிகள் தங்களுடைய அரசியல் செல்வாக்கை அங்கே எடுபடாத ஒரு கால சூழ்நிலையிலே இப்படிப்பட்ட அந்த தலைவர்களை களங்கப்படுத்த வேண்டும் வேண்டும் என்ற நோக்கத்தோடு உண்மைக்கு புறம்பான பல செய்திகளை இணையதளம் வாயிலாக பரப்பிக் கொண்டிருக்கின்றார்கள். இப்படிப்பட்ட கைகூலிகளை காவல்துறை உடனடியாக கண்டுகொண்டு தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும். தேவேந்திர குல மக்கள் இப்பொழுதுதான் ஒரு அரசியலிலும் பொருளாதாரத்திலும் முன்னுக்கு வந்து வந்து கொண்டிருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட இந்த அரசியலை ஜீரணிக்க முடியாத கயவர்களை உடனடியாக நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் காவல்துறைக்கு எங்களுடைய கோரிக்கையாக சொல்வது என்னவென்றால், ஒட்டுமொத்த தேவேந்திர சமூகமும் ஒன்றிணைந்து தமிழகம் தழுவிய ஒரு மாபெரும் போராட்டத்தை கண்டிப்பாக முன்னெடுக்கும் என்று தேவேந்திரர் மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
உங்க பேர்?
நாஞ்சை ரவி தேவேந்திரன், தேவேந்திரர் மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய நிறுவன தலைவர்.